வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி செய்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய உடலில் சில அறிகுறிகள் தென்படும் பொழுது அது உங்களுடைய குழந்தை தரிப்பதற்கான அறிகுறியை நம்ம வந்து எடு எடுத்துக்கலாம். அதாவது சில அறிகுறிகள் நமக்கு தென்படுது அப்படின்னும் பொழுது அடுத்த ஓரிரு மாதத்திலே நம்ம karbam தரிக்க தயாராக இருக்கும், உடல் வந்து அதுக்கு தகுதியாக இருக்குது அப்படின்றதுக்கான அடையாளமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண் வந்து karbam அடையாமல் போகிறதுக்கு முக்கிய காரணமாக வந்து சில விஷயங்கள் இருக்குது. அதில் முதன்மையானது வந்து இர்ரெகுலர் பீரியட், அதே போல் பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது நமக்கு குழந்தை தங்காமல் போகிறதுக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ நமக்கு karbam தரிக்க தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம உடல் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆ ரெகுலரைஸ் ஆகும். அதாவது ஒரு இருபத்தெட்டு நாள் அல்லது முப்பத்தைந்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும். பீரியட்ஸ் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதிகப்படியான வலியை ஃபீல் பண்ணிவிட்டு பிஎம்எஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஆகும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே நார்மலாக பெயின் ஃப்ரீ ப்ரீ பீரியடாக இருக்குது அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பீரியட் ஃப்ளோ. பீரியட் ஃப்ளோ வந்து சிலருக்கு ரொம்ப குறைச்சலாக இருக்கும், சிலருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நார்மல் பீரியட் ஃப்ளோ இருக்குது அப்படின்னா இது வந்து karbam உண்டாகிறதுக்கான இரண்டாவது அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது karbam உண்டாக தயாராக இருப்பதற்கான ரெண்டாவது அறிகுறியாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் ஒயிட் டிஸ் ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. அதாவது ரொம்ப ஸ்மெல்லோட ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிறதோ அல்லது தேவையில்லாத நாட்களில் உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிறதோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்பவே நார்மலாக இருக்கும். உங்களுடைய வஜைனல் பகுதியில் எந்த விதமான வலியும் நீங்கள் ஃபீல் பண்ணலை அப்படின்னா இதையும் வந்து அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமான அறிகுறியாக நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஓவுலேஷன் பீரியடை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இதுதான் நம்மளோட ஓவுலேஷன் பீரியடுங்கிறத நம்மளுக்கு உணர்த்தும் விதமாக கரெக்டாக அந்த கருமுட்டை வெளி வெளிப்படும் பொழுது உள்ளே வரக்கூடிய sperms வந்து எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் சீக்கிரமாகவே போய் கருமுட்டை அடையணும் அப்படின்றதுக்காக இயற்கையாகவே கருப்பையில் வெள்ளை திரவம் சுரக்க ஆரம்பிக்கும். இந்த திரவம் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் வந்து தொடங்குது, அதாவது பீரியட்ஸோட மிடில் சைக்கிளில் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னாலும் இதையும் வந்து கரு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாயிடும் அப்படின்றதுக்கான அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது எந்த பெயினுமே இல்லை, சிலருக்கு வந்து ரொம்ப பெயினாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் எந்த பெயினுமே இல்லை அப்படின்னும் பொழுதும் அதையும் வந்து கரு உண்டாக உங்கள் உடல் தயாராக இருக்குது அப்படின்னு அப்படின்றதுக்கான அடையாளமாக நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக நீங்கள் இப்போ லைஃப் கொஞ்சம் ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கே, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கேன்ற மாதிரியான ஃபீல்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா மேபி உங்களோட ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனைலாம் சரியாயிடுச்சு, நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருக்கீங்க அப்படின்றதுக்கான அடையாளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலே காரணமே இல்லாமல் டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது, ரொம்ப எப்போவுமே வந்து டென்ஷனாகவே இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக உங்களால் இருக்க முடியுது, கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்னா உங்களுடைய ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரியாயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ஓவுலேஷன் பீரியடில் கரெக்டாக உங்களுடைய இனச்சேர்க்கைக்கான ஆர்வம் வந்து அதிகரிக்கலாம். உங்களுடைய கணவரோடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு நார்மலாக ஒரு ஓவுலேஷன் ப்ராசஸில் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயம்தான் இது. ஆனால் சில சமயத்தில் பிசிஓடி ப்ராப்ளம்னாலேயோ அல்லது ஹார்மோன் இம்பேலன்சிங் ப்ராப்ளம்னாலேயோ இவ்வளோ நாள் நமக்கு இந்த ஒரு ஃபீல் வந்து இல்லாமல் இருந்திருக்கலாம். நிறைய தோழிகள் வந்து சொல்லியிருக்காங்க, அக்கா எனக்கு இன்டர்கோர்ஸ் இருக்கிறதுக்கே வந்து இஷ்டமே இருக்க மாட்டேங்குது, நானாக வந்து வாலண்டரியாக தான் போய் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு ஏற்படுத்துறது, அதுலேயும் முக்கியமாக அந்த ஓவுலேஷன் டைமில் ஏற்படுது அப்படின்னா நிச்சயமாக அந்த மாதமே கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, இவ்வளோ நாள் இல்லாமல் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது ஃபேஸ் எல்லாம், கொஞ்சம் ஹேர் ஃபால்லாம் வந்து குறைஞ்சிருக்கு, ஓரளவுக்கு இப்போ வந்து முன்னே இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்கள் பாடி வந்து உங்களுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா உங்களுடைய உடல் உங்களுடைய கருப்பை கருவை தாங்குவதற்கு எல்லா வகையிலும் தயாராகிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய உடல் தானாகவே தயாராகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தய வாட்டர் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி செய்யும், அதே சமயத்தில் பிசிஓடி ப்ராப்ளமும் நமக்கு வந்து சரியாகும். இந்த வெந்தய டீ எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை வெந்தயம் வந்து இந்த டைமில் எடுத்துக்க முடியாது, கோல்ட் ஆயிரும் அப்படின்னக்கூடியவங்க சீரக தண்ணி வந்து எடுத்துக்கலாம். அதே போல் பட்டை தண்ணியோ, ஆவாரம் பூ வாட்டர், செம்பருத்தி பூ வாட்டர், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹெர்பல் டீ வந்து நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய ப்ரெக்னென்சியை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அடுத்தது ரொம்ப பலகீனமாக இருக்கக்கூடிய கருப்பையை கூட பல மடங்கு வலிமையாக்குற சக்தி கருப்பு உளுந்துக்கு வந்து இருக்குது. அந்த தோல் உளுந்தை வந்து நீங்கள் கஞ்சியாகவோ அல்லது களியாகவோ செய்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள் கருப்பைக்கு பல மடங்கு வலிமையை கொடுக்கும். அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னக்கூடியவங்க கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு செவ்வாழைப்பழம். கணவன் மனைவி இருவருமே ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய ஃபர்டிலிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ஆண்களுடைய விந்தணுக்களை நல்லாவே உற்பத்தி செய்து கொடுக்கும். அதுக்கடுத்து அடிஷ்னலாக நம்ம சாப்பிட வேண்டிய எல்லா நட்ஸ் வகைகளையுமே தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை தினமும் கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கிறதுங்கிறது உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்து இயற்கையாக karbam தங்குறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.